கேட்டு போயிருந்தீங்களா? ஆ ஓகேடாமா. வீடுங்க வீடுங்க எந்த கட்டை? தனாக்கா வீட்டுக்கு ஆப்போசிட்ல.
அம்மா என்ன தடபுடல வேலையாயிட்டு இருக்கு?
இப்பா இன்னைக்கு வந்துட்டுப்பா, இன்னைக்கு வந்து நிறைய விசேஷ நாள்ப்பா. இன்னைக்கு என்ன ஆடி வெள்ளி, பௌர்ணமி இதெல்லாம் இருக்கு. இதையும் தாண்டி இன்னைக்கு நம்மள்ட்ட என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்மளோட பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு அஞ்சு மாசத்து மருந்து கொடுக்கறது. அதோட சிறப்பு என்ன அப்படின்னா அன்னதானம் தான் சிறப்பு. சரிங்களா? இன்னைக்கு வந்து நிறைய சாப்பாடு செஞ்சிரும். அதனால வந்து கோயிலுக்கு எல்லா கோயில்ல இன்னைக்கு நிறைய கூட்டம் வரும். கோயிலில் வர்றவங்களுக்குலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ நான் வந்து ஒரு ஒரு வேலையும் ஆரம்பிக்கிறதுக்குள்ள நான் வர்றதுக்குள்ளரையே இங்கே நிறைய வேலைகள் செஞ்சு வச்சிருந்தாங்க. மல்லிகா என்னென்ன வேலை நடந்திருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. இங்க பாத்தீங்கன்னா தயிர் சாப்பாட்டுக்கு பச்சரிசியை கொலைய வச்சு வச்சிருக்காங்கப்பா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பொங்கலுக்கு ஆஹ் பச்சரிசியும் பாசிப்பருப்பும் போட்டு இங்க நல்லா கொலைய வச்சிருக்காங்க. மிச்சப்படி எல்லாருமா சேர்ந்து மேவேலை ஃபுல்லா செஞ்சு வச்சுட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க தேங்காய் திருவிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க வெங்காயம் நறுக்கிட்டு இருந்தாங்க, கருவேப்பிலை உருவி வச்சுட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வந்து தயிர் சோத்துக்கு வந்து மாதுளம்பழம் இதெல்லாம் வந்து ஆஞ்சி வச்சுட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க வந்து தக்காளி சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து அந்தந்த வேலைகளை செஞ்சு வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போதைக்கு வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒண்ணு ஒண்ணா இதெல்லாம் எப்படி தாளிக்கிறோம், இன்னைக்கு நடக்கிறத ஒரு விளாகா சின்னதா சொல்றோம். சாப்பாடு தாளிக்கிறதையும் எப்படி எப்படின்றத சொல்றேன். இந்த மாதிரி உங்களுக்கு வீட்லயும் நீங்க சின்ன ஃபங்க்ஷனா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா நீங்களே வந்து இதுக்காக பெரிய ஆள் வச்சு செய்யாம நீங்க எப்படி பழகிக்கலாங்கிறதையும் தெளிவான ஒரு வீடியோவா நான் இதுல சொல்றேன். சரிங்களா? ம் அப்படியே எடுத்து கொட்டிருங்கம்மா. நல்லா அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், நல்லா சுத்தமாக தான் இருக்கும். ஓகேப்பா. ஆ
எதுக்குமா அரைக்கிறீங்க?
பொங்கலுக்குப்பா.
பொங்கலுக்கா?
ம்.
ஏலக்காய் வேற என்ன போடுவீங்க?
சர்க்கரை கொஞ்சம் போட்டு அரைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதாவது ஏலக்காய் வந்து திப்பி திப்பியா இல்லாம நல்லா பொடியா அரைச்சிரும். அதுக்காக பார்த்தீங்கன்னா அடுத்து லெமன் சாதத்துக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு வச்சாச்சுப்பா.
இதுல எதுக்குமா தண்ணி வச்சிருக்கீங்க?
அது நேரம் ஆகுதுப்பா, அதனால வேண்டி இதுல தனியா இன்னும் உலை வச்சிடலாங்கிறதுக்காக வேண்டி பிரிச்சு வச்சிருக்கேன். இந்த ஒரு தேக்ஸா சாப்பாடு வேணும், அதனால சீக்கிரம் தண்ணி கொதிக்கட்டும்னு சின்ன அடுப்புல அதனால பிரிச்சு வச்சிருக்கோம்.
இந்த சட்டியில் என்ன தாளிக்க போறீங்கம்மா?
இங்க பாத்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு இதுல தாளிச்சு விட்டுறலாம்ப்பா. ஏலக்காய் நல்லா பொடியாக நனைச்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சமாக போட்டிருந்தோம்னா இன்னும் தூளாக சர்க்கரை மட்டும்தான் ஜாஸ்தியாக இருக்கும். சர்க்கரை ஜாஸ்தியாக போட்டு ஏலக்காயை கம்மியாக போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நல்லா பொடியாக இருக்கும். நம்ம வந்து ஏலக்காய் நிறைய போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடாயை பற்ற வச்சு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று ஒன்று போட்டுவிட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கியிருக்காங்க. கருவேப்பிலை பச்சை மிளகாய், நீல வாக்குல இருக்குன்னா பச்சை மிளகாய், இஞ்சி வந்து நீங்க துருவி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கோங்க, இல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆகும்னாலும் போட்டுக்கோங்க. ரெண்டு மெத்தட்ல இருக்குது. ஒண்ணு வந்து கடுகு போட்டு தாளிச்சு நம்ம பண்ணுவோம். இது வந்து இது வந்து ஒரு பிரியாணி டேஸ்ட்ல இருக்கும் அந்த மாதிரி. அதுக்காக தான் இந்த மாதிரி. இது வந்து நம்ம அளவு சொல்லிடுறேன்ப்பா. அது இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வர போயிருக்காங்க, அது உள்ளார சொல்லிடுறேன். அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அப்படின்னா நீங்க வந்து பிரியாணி அளவுல, அதாவது இது தக்காளி பிரியாணி அப்படின்னா ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு கிராம் தக்காளி, இரநூறு கிராம் வெங்காயம் போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டையும் குறை குறைன்னு அரைச்சி போட்டுக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது வந்து நம்ம வந்து தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி வந்து நாங்கள் வந்து நல்லா தாராளமாக தான் போட்டிருக்கோம். உப்புப்பா, உப்பு போட்டு நல்லா இனிமேல் இது நல்லா நல்லா கொஞ்சம் நல்லா கிண்டிக்கலாம். ஓகே, சாப்பாடு இப்போ இந்த பதத்துல எடுத்துடலாம் மல்லிகா, இதுலயே எடுத்துடலாம்ப்பா. கிட்டக்கு வந்துருங்கப்பா. இது வந்து வெரைட்டி ரைஸ் தான் இப்போ தாளிக்க போறோம். இப்போ இது பாத்தீங்கன்னா முக்கா பதத்துல தான் இருக்குது. முக்கா பதத்துல அப்படியே நம்ம இதை எடுத்துருவோம். இது இது நீங்க பார்க்கும்போது இப்ப அரிசியிலேருந்து அடுத்து வந்திருக்கும்ப்பா. அரிசியிலேருந்து மாறுபட்டு அடுத்த ஸ்டேஜ் வெந்திருக்கும். அது கரெக்டா நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து நீங்க வடிக்கிறீங்க அப்படின்னா அது வடிக்கும் போது கொஞ்சம் நல்லா புளிஞ்சிரும். ஆனா இதே நீங்க பாத்திரத்துல பண்றீங்கல்ல, அப்ப இன்னும் ஒரு பாயிண்ட் வேகணும். என்னன்னா அப்ப வந்து அது என்ன ஆகும்னா சாப்பாடு வந்து விரைச்சிக்கும், இன்னும் விதையா போயிடும். அப்ப இன்னும் அதாவது நீங்க எப்படி கவுத்து வைக்க போறீங்க அப்படின்னா அதே மூடி இருக்கும்போது இன்னும் ஒரு பாயிண்ட் நல்லா வெந்திருக்கும். இது வந்து அப்படியே சும்மா வடிகட்டி வச்சு சும்மா அப்படியே தூக்கி ஊற்றுவாங்க. அந்த மாதிரினா நல்லா இன்னும் ஒரு பாயிண்ட் வெந்தோன்னு தான் தூக்கி ஊற்றணும், இல்லைன்னா விரைச்சிக்கும் சாப்பாடு. தெளிவா சொல்லியிருக்கேன். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சுப்பா. இப்பவே இதுக்கு வந்து மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கிறோம். அது கொஞ்சமா போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா அது மாதிரி ரொம்ப கலரா வந்துடும். எந்த கலர்ல வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. ஆனா வதக்கும் போதே போட்டுருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமா, உப்பு முன்னாடியே போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா எப்பவும் போலதான் அரிசி ஊற வச்சாச்சு. ஒண்ணுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்குல, அதாவது ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி வைப்போம்ல, அதே அளவுக்கு தண்ணி விட்டு இது கொதிச்சோன்னா அப்படியே தம் போட்டு மூடிட வேண்டியதுதான். இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்ப ஒன்னு is to ரெண்டுன்ற கணக்குல ஊத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி கொதிக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும் இதுல உப்பு பத்தலைங்கிறது. என்ன காரணம்னா தண்ணி நீங்க கரெக்டான அளவுக்கு வச்சிருந்தீங்க அப்படின்னா, அதாவது உப்பு கரெக்டான அளவுக்கு வச்சிருந்தீங்க போட்டிருந்தீங்கன்னா இந்த இடத்துல கொதிச்சது இந்த இடத்துல இருந்து கொதிச்சு வந்திருக்கும். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் வந்து நீங்க பழக பழக உங்களுக்கே வந்துடும். இப்ப கண்டிப்பா இதுல உப்பு பத்தலை தான். ஏன்னா விருதுக்கு சமைக்கிறதுக்குலாம் இதெல்லாம் ஒரு டெக்னிக்கா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப வந்து அரிசி போட ஆரம்பிச்சிடலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு போடணும்ப்பா, ஏன்னா நம்ம அளவு கரெக்டா போட்டுப்போம்ல, அதனால. ஆ. ம்.
கடலப்பருப்பு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் ஏற்ற மாதிரி தாளிப்பு வடகத்தை வச்சு நம்ம வந்து ஒரு துவையல் பண்ண போறோம்ப்பா. சரியா? இப்போ வந்து கடாய் காயிட்டு இருக்குல, எண்ணெய் விட்டாச்சு. இதுல என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, என்னென்ன போடுறோம் அப்படின்னா கடலைப்பருப்பு நான் நிறைய வேணுங்கிறதுக்காக வேண்டி நான் நிறைய போட்டிருக்கேன்ப்பா. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கலாம். அடுத்து அதோடைய உளுந்து, எந்த உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். இது பாத்தீங்கன்னா நல்லா செவத்து வந்துருச்சுப்பா. இந்த நேரத்துல நம்ம எடுத்து வச்சிருக்க தூள் தாளி போடுவோம். அதாவது நாங்க உருண்டை பிடிச்சிட்டு மிச்சம் வச்சுக்கோம்ல, அதை போட்டுக்கிறோம். இதையும் போட்டு நல்லா பொரிய விடணும். இது ஜம்முன்னு ஒரு வாசம், சூப்பரா, அவ்வளோ சூப்பரா இருக்கும். இது நிறைய முறையில அரைக்கலாம். இது வந்து நான் இன்னைக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்க, இதுல கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வரமிளகாயும் இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கரு வரமிளகாய் நல்லா உண்டு தான் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை கம்மியா வச்சுக்கிறேன். பாத்தீங்கன்னா தேங்காய் போடணும்னு நினைச்சீங்கன்னா இது இவ்வளவு தேங்காயுமே நீங்க போடலாம். ஆனா வந்து நான் வந்து கொஞ்சமா போடுறோம், ஏன்னா தேங்காய் சாப்பாட்டுக்கும் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் மட்டும் போட்டுக்கிறேன். இதுல ரொம்ப முக்கியமா நீங்க பண்ண போறது என்னன்னு பாத்தீங்கன்னா புளி தான் உங்களுக்கு அடுத்து ஹைலைட்டு. இதுக்கு சட்னிக்கு தேவையானது உப்பு இதே போட்டுறேன், ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். இவ்வளவு புளி தனியா எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் இது கூடவே போடுறது தான். எல்லாத்தையும் போட்டு ஒன்னா பெரட்டி அப்படியே அரைக்கிறது தான். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இனிமே இதை அப்படியே நல்லா வந்து ஒரு ஆற விட்டு அப்படியே அரைச்சிடலாம். வெரைட்டி ரைஸ்க்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு கூட இது நீங்க நல்லபடியா வச்சு சாப்பிடலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெமன் சோறு தாளிக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெயாக இருந்தாலும் எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்குங்க. நம்ம வந்து கோல்டு வின்னர் தான் விட்டுருக்கோம். கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, வரமிளகாய், நிலக்கடலை. சோத்துக்கு வந்து வெள்ளை உளுந்து இல்லைப்பா, கருப்பு உளுந்து இருக்கு. அதனால நான் போடலை. நீங்கள் கருப்பு உளுந்து போட வேணாம், ஏன்னா அது கருப்பு கருப்பாக தெரியும். அதனால நான் கடலப்பருப்பு மட்டும் போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா பொன்னிறம் ஆகும்போது நம்ம வந்து இது வறுத்து எடுத்து வச்சிருக்கோம். கடலை வறுத்து தோல் நீக்கி வச்சிருக்கோம். அந்த மாதிரி போட்டுக்கிட்டாலும் சரி, நீங்க அப்படியே முழுசாவே போட்டுக்கிட்டாலும் சரி, உங்க உங்களோட விருப்பம் தான். இது அப்படியே போட்டுக்கலாம். அடுப்பு மட்டும் இந்த நேரத்துல ரொம்ப கம்மியா இருக்கணும். எடுத்து விதையை நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, இதையும் இது கூட எடுத்து போட்டுருவேன். கடலை பெருங்காயத்துக்கு, இது லெமன் சாயத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எப்பயுமே சின்ன வெங்காயத்தை நீல வாக்குல நறுக்கி போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஆனா நாங்க அப்படி பண்ணல, இன்னைக்கு நேரம் இல்லைங்கிறதுனால பண்ணல. நீங்க வீட்டுல பண்ணும்போது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்ப இதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா லெமன் ஜூஸ் கொதிக்க கூடாது. அப்படியே அதுலயே போட்டுடணும். என்ன சொல்றேன், மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு பெருங்காயம் போட்டிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் இது கூடவே போட்டுடணும், உப்பு இது கூடவே போட்டுடணும். இப்போதான் இதுதான் அப்பதான் உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும். நீங்க வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து வரமிளகாய் போட்டுருந்தேன். வரமிளகாய் கிள்ளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு உப்பு உப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஜூஸ் நான் வந்து அடுப்பையே ஆஃப் பண்ணிட்டேன். இருக்கிற சூடே போதுன்றதுக்காக வேண்டி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த லெமன் ஜூஸு அப்படியே விட்டு விட்டுட்டேன். அதாவது பாருங்க, அவ்வளோதான். லெமன் வந்து கொதிக்கவே கூடாது, இதுதாங்க டேஸ்ட்டு. அப்படியே ஆஃப் பண்ணிடணும். இதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டில் நீங்கள் போட்டு கிளறி கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்கப்பா. இங்கே வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது தம் போட்டுருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் சாப்பாட்டுக்கு வந்து தாளிக்க போகிறோம். தேங்காய் சாப்பாட்டுக்கு ஆ தேங்காய் சாப்பாட்டுக்கு எப்பயுமே வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுருக்கோம், கொஞ்சம் நல்லா உண்டுன்னு விட்டுருக்கேன். இது வந்து கடாய் காஞ்சிருட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தேவையானது எல்லாமே எண்ணெய் விட்டுட்டோம். கடுகு, தாளிப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, இப்போ வந்து சாப்பாடு கிளற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடில் அப்படியே அப்படியே போட்டு கிளற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் வந்து இது காயட்டும். இந்த பக்கம் இது வந்து ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ வந்து நம்ம இதை தம் போட்டுடலாம். அப்படியே அவ்வளோதான் போதும். இனிமேல் இது சரியா இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த சாதம் வந்து இந்த முக்கா பதம் தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசியில முக்கா பதம் தான் இருக்கு. இப்போ வந்து அப்படியே இதை தம் போட்டுடலாம்.
தக்காளி சோறு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு.
தக்காளி சோறு ரெடி ஆயிடுச்சு. இதுக்காக மேலாக மட்டும் கொத்தமல்லி தழை மட்டும் போட்டு இறக்கி பரிமாற வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா இந்த அளவுக்கு செவந்துருச்சுப்பா. இந்த நேரத்துல நம்ம வந்து கடலை போட்டுக்கிறோம். கடலைன்னா நல்லா தாராளமா நல்லா உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எந்த மாதிரி வேணுமோ போட்டுக்கோங்கப்பா. இன்னும் இதுல முந்திரி போடுற அளவுக்கு கூட போடுவாங்க. நம்ம வந்து கடலை தான் போட்டிருக்கோம். கடலை தான் போடுறோங்கிறதுனால நம்ம தாராளமா போடுறோம். நல்லா செவந்துட வேண்டாம், இதெல்லாமே கரெக்டா ஈவனா வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வரமிளகா, கருவேப்பிலை, இப்பயே அடுப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியா வச்சுட்டு தேங்காய் சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுருவோம். அதாவது தேங்காய்க்கு தேவையான உப்பே இதுல போட்டுறோம். இப்போ வந்து தேங்காயோட போட்டு பெரட்டி சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கரிச்ச மாதிரி இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ அதே மாதிரி போட்டு விட்டுருவோம். சரியா? உப்பு நிறைய போட்டிருக்கேன். அதாவது இந்த இதுக்கு போட்டதுன்னா இதுக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமா போட்டுக்கலாம். நம்ம வந்து தேங்காய்க்கும் சேர்த்து போடுறோன்றதுனால போடுறதுனால வேண்டி நான் வந்து உப்பு நிறைய போட்டிருக்கேன். இது இந்த தேங்காய் பேஸ்ட்டுக்கு மட்டும்தான், இதுக்கு மட்டும்தான். நீங்க வந்து சாப்பாடு போட்டு கிளறும் போது ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்து போடணும். சரி, இந்த இதெல்லாம் இதெல்லாம் எடுத்துடணும். ம் அப்படியே நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுற வேண்டியதான். நல்லா சுருள சுருள கிளறணும். உங்கள்கிட்ட இங்கே ஜார்னிலாம் ஒன்றும் இல்லை, அதனால இருக்கிற பாத்திரத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறோம். தனித்தனியாக ஒன்று ஒன்றும் இல்லாததுனால. இதை நல்லா வதக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு மறுநாள் வரைக்கும் இருந்தால் நல்லா இருக்கும். தேங்காய் சோறு உடனே வீணா போயிருந்தா நினைக்காதீங்க. இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் பண்ணுறீங்கன்னா அவங்க எப்போ வருவாங்களோ கெஸ்ட்டு, எந்த நேரத்தில் வந்து சாப்பிடுவாங்களோ அது வரைக்கும் அது இருக்கணும்ல. அதனால வந்து நல்லா வதக்கிடணும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிரும். இனிமேல் வந்து இதை எடுத்து அப்படியே போட்டு கிளறிடலாம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும், அது ரொம்ப மெயின்ப்பா. எடுத்துடலாம்ப்பா. அடுத்து ஒரே நிமிஷம், பச்சை மிளகாய் என்ன? இது வந்து தயிர் சாதத்துக்கு நம்ம வந்து இப்படி வந்து நம்ம ஒன்று is to நாலு அப்படிங்கிற பதத்துல பச்சரிசியை நல்லா குழச்சி வச்சிருக்கோம். சரிங்களா? இதுல நம்ம வேற ஒண்ணுமே பண்ணலப்பா, அவ்வளவுதான் பண்ணிருக்கோம். உப்பு போட்டு குழச்சி வச்சிருக்கோம். சரியா? அதாவது நம்ம சாப்பா சாதாரண சாப்பாட்டுக்குன்னா ஒன்னு is to ரெண்டுன்னு போடுவோம்ல, இது குழையணுங்கிறதுக்காக ஒன்னு is to நாலுன்னு போட்டிருக்கோம். இது வந்து இது ஒரு மெத்தடு. அதனால நாங்க தாளிப்பு இதுக்கு எதுவுமே போடல, இது அப்படியே போடுறேன். என்ன பண்ணிருக்கோம்னா இது வந்து ஆஹ் மாதுளையும் திராட்சையும் எடுத்து இதே மாதிரி எடுத்து வச்சிருக்கோம். இதுல நீங்க தாளிப்பு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். தாளிப்பு போடுற மெத்தட் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நான் அதை இன்னொரு வாட்டி கூட நான் சொல்லி காட்டுறேன். இப்போ இதுல பச்சை மிளகாய், பச்சையா நறுக்குன கொத்தமல்லி, பச்சை மிளகாய் நறுக்குன கொத்தமல்லி, இது அப்படியே இதோட போட்டுருவோம். இதுல என்னன்னா இந்த சாப்பாட்டுல நீங்க எதுவுமே எடுத்துலாம் வைக்கவே முடியாது, வைக்கக்கூடாது, வைக்காம அப்படியே எடுத்து சாப்பிடணும், அதுதான் விஷயம். இப்ப இதுல வந்து நான் வந்து ரெண்டு லிட்டர் பால், ரெண்டு லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். என்ன காரணம்னா நம்ம வந்து சாப்பிடுற நேரத்தை பொறுத்து தான் இருக்கு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா புளிச்சிருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உடனே சாப்பிட போறீங்க அப்படின்னா ஆஹ் பாலை கம்மி பண்ணிட்டு தயிர் அதிகம் பண்ணிக்கிங்க. லேட்டா சாப்பிட போறீங்க அப்படின்னா தயிரை வந்து ஆஹ் கம்மி பண்ணிட்டு பாலை போட்டுருங்க, பாலை அதிகம் வச்சுக்கோங்க. அவ்வளவுதான்ப்பா. அப்படியே இதை ஊற்றிடலாம்.
இதா இது அப்படியே கிளறிடுறது தான்ப்பா. ஜம்முன்னு இருக்கும். இது வந்து வேற லெவலா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் எனக்கு சின்ன சின்னதா ஒரு வீடியோ போட நேரம் இருக்க மாட்டேங்குது. இது மாதிரி வேலை நேரம் இருக்கிற நேரத்துல நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி வச்சிடுறேன். ஏதாவது ஒரு விசேஷ நாட்களுக்கு உங்களுக்கு அருமையா பயனா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. அடுத்து வந்து பாயசம் மட்டும் இன்னும் தாளிக்கணும்ப்பா.
சக்கரை பொங்கல்.
ம் சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் சாரி சக்கரை பொங்கல் தாளிக்கணும்ப்பா. இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் தாளிப்பு வடகம் வந்து வதக்கி வச்சிருந்தோம்லப்பா துவையல், இப்ப அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமா அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளவுதான்ப்பா, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா தேங்காய் சாப்பாட்டுக்குப்பா நல்லெண்ணெயை மட் தேங்காய் எண்ணெயை மட்டும் ஊத்தி ஆற விட்டுட்டோம். ம் இந்த வெறும் சாப்பாடே அப்படியே ஜம்முன்னு இருக்குப்பா. தேங்காய் எண்ணெய் மட்டும் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி இந்த சாப்பாடு செஞ்சு கொடுங்க. தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றி ஆற விட்டுருக்கோம். இப்போ கொஞ்சம் ஆறுனோடனே இந்த சா இந்த நம்ம தாளிச்சு வச்சிருக்கதை போட்டு அப்படியே கிளறிட வேண்டியதுதான். நல்லா நல்லா கிளறினீங்கன்னா அப்படியே சாப்பாடு நல்லா அப்படியே பொல பொலன்னு ஒன்னோட ஒன்று ஒட்டாம அவ்வளோ ஜம்முன்னு ரெடி ஆயிரும். இப்போ எல்லா சாப்பாடும் ரெடி ஆனோடனே ஒரு வாட்டி பார்த்துடலாம். அவ்வளோதான்ப்பா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து துவையல் பார்த்துடலாம். இந்த மாதிரி தான் வரும். இன்னும் இன்னும் நிறைய நிறைய மெத்தட் நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ ஃபுல்லாக இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இவ்வளோ கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா எடுத்துக்கலாம். அனைத்து வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா பொங்கலுக்கும் நல்லா தாளிப்பு போட்டாச்சுப்பா. பொங்கலையும் ஒரு வாட்டி கிளறி வச்சிடலாம். இதில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பவும் போலதான் முந்திரி, திராட்சை, நெய். நெய் நல்லா உண்டுன்னு ஊற்றிருக்கோம். ஏன்னா நம்ம தான் நெய்யே தயாரிக்கிறோம். அப்போ நெய்க்கு பஞ்சம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து தாராளமாக பண்ணியிருக்கோம். இதில் இங்கே பார்த்தீங்கன்னா வத்தல் வறுத்துட்டு இருக்காங்க சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு. அவ்வளோதான். இனிமேல் எல்லாம் ரெடி ஆனோன்னா என்ன இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் வறுத்தா யாருக்கு எப்படி எடுத்து வைப்பீங்க? ஒருத்தவங்க இது வேணும்பாங்க, ஒருத்தவங்க அது வேணும்பாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி நடந்திருக்கு. சரி பரவாயில்ல, எடுங்க, வருங்க வருங்க, சரி வருங்க. ம் அவ்வளோதான்ப்பா, சூப்பராக தக்காளி சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு.